ஆடும் பரிவேல நிசேவலனே பாடும் பணியே பணியாயருள்வாய் தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியா நி சகோதரனே உல்லாச நிராகுலயோகவித சல்லாவ வினோதனும் நீயலையோ எல்லாமற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே வானோ புனல் ஞானோ தயமோ மாருதமோ நான் மறையோ யானோ மனமோயனையாண்டையிடந்தானோ பொருளாவது முகனே வளைபட்டகை மாதுடு மக்களெனும் தழைபட்டழியத்தகுமோ தகுமோ கிளைபட்டழுசூருரம் கிரியும் தொலைபட்டுருவத்தொடுவேலவனே மகமாய களிந்திடவல்லபிரான் முகமாறு மொழிந்து மொழிந்திலேல் அகமாடை நின்று நின்றுதயங்குவதே தினியான மனோசிலை மீதுனதாள் அணியாரரவிந்த மரும்புமதோ பணியாயனவள்ளி பதம் பணியும் தனியாதிமோகதயாவரனே கெடுவாய் மணநே கதிகேள் கரவா திடுவாய் வடிவேல் இறைதாள் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனை தூண்படவே விடுவாய் விடுவாய் வினையாவயுமே அமரும் பதிகேள் அகமாம் எனும் இப்பிமரம் கெட மெய்ப்பொருள் பேசியவா குமரன் மகன் சமரம் பொருதானவநாசகனே மட்டூர் குழல் மங்கையர் மையல்வளை பட்டூசல்வடும் வரிசன் தட்டூடரவேல் செயலத் தெரியும் நிட்டூர நிராகுலநிற்பயனே கார் காலன் வரில் கலவத் தேர்மாமிசை வந்ததிரப்படுவாய் தார்மார்பவலாரி தலாரியனும் சூர்மாமடிய தொடுவேலவனே கூகாயனையன் கிளை கூடியழ போகாவகைமைப் வகைமை பொருள் பேசியவா நாகாசலவேலவனாலுகவி தியாகாசுரலோகசிகாமணியே செம்மான் மகளைத் திருடும் திருடன் பெம்மான் முருகன் புறவான் சும்மா சும்மாயிரு சொல்லரென்றலுமே அம்மா பொருளொன்றுமறிந்திலனே முருகன் தனிவேல் முனினம் குரு என்று அருள் குண்டறியாரியும் தரமோ உருவன்றருவன்ளதன்றிழதன்றிருளன்றுொழிஎன்றனின்றதுவே கைவாய்க் கதிர்வேல் முருகன் கழல்வெற்று உய்வாய் மனனே ஒழிவாய் ஒழிவாய் மெய்வாய் விழிநாசியொடும் செவியா மெய்வாய் வழி செல்லும் அவாவினையே முருகன் குமரன் குகனின்று மொழிந்து உருகும் செயல் தந்துணர்வென்றருள்வாய் பொறுபுங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவயின் குணபஞ்சரனே பேராசயனும் பிணியில் பிணிபட்டு ஓராவினையின் உழலத்தகுமோ வீரா முதுசூர்படவேலெறியும் சூரா சுரலோகதுரந்தரனே யாமோதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெறவேலவர்தந்ததனால் பூமேல்மயல்போயரமிப்புணர்வீர் डवी नडवीरिण्ये उदयामर्याणरामरवादिमालरिया विमलल्वाधिगानगाभयामरावधिगावलसूर भयङ्करने वडिवनमनमुङ्णमं उड्युलमङ्गुडिबोगियवा அடியந்த மிலாயில்வேலரசேமிடியொரு பாவி வெளிப்படினே அரிதாகியமைப் பொருளுக்கடியேன் உரிதா உபதேசமுணர்த்தியவா விரிதார நவிக்கிரமவிழ் இமயோர் புரிதாரகனாகபுரந்தரனே கருதா மரவா நெறிகா நயனக்கு இருதாழ்வனசந்தர செய்வாய் வரதா முருகா மயில்வாகனே விரதாசுரசூரவிபாடனே காளைக்குமரேசன் எனக் கருதி தாழைப் பணியத்தவமீதியவ பாளைக் வள்ளி பதம் பணியும் வேளைச் சுரபூ பதிமேருவையே அடியைக் குறியாதறியாமைனால் முடியக் கெடவோ முறையோ முறையோ வடிவிக்ரம வேள்மகிபாகுரமின் கொடியைப் புணரும் குணபூதரனே கூர்வேல் விழிமங்கையர் குங்கையிலே சேர்வே அருள் சேரவும் எண்ணுமதோ சூர்வேரொடு குன்று தொலைத்த நெடும் போர்வேல புரந்தர பூபதியே மெய்யேயன வாழ்வை உகந்து ஐயோ அடியேன் அலையத்தகுமோ கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோய் மயிலேறிய சேவகனே ஆதாரமிலேன் அருளைப் பெறவே நீதான் ஒரு சற்று நினைந்திலையே வேதாகமயான வினோத மனோதீதா சுரலோக சிகாமணியே மின்னே நிகர் விரும்பியான் என்னே விதியின் பயனிங்கிதுவோ பொன்னே மணியே பொருளே அருளே மன்னே மயிலேறியவானவனே ஆனாமுதே அயில்வேலரசே ஞானாகரனே நவிலத்தகுமோ யானாகிய என்னை விழுங்கி வரும் தானாய் நிலை நின்றது தற்பரமே இல்லேயனும் மாயையில் இட்டனை நீ பொல்லேன் அறியாமை பொறுத்திலையே மல்லே புரிபன் இருவாகுவில் என் சொல்லே புனையும் சுடர்வேலவனே செவ்வானுருவில் திகழ்வேலவன் அன்று ஒவ்வாததென உணர்வித்ததுதான் அவ்வாறறிவாரிகின்றதலால் எவ்வாறுருவர்க்கிசைமிப்பதுவே பாழ்வாழ்வெனும் இப்படுமாயையிலே உள்வாயன என்னை விரித்தனையே தாழ்வானவை செய்தனதாம் உளவோ வாழ்வாயினி நீ மயில்வாகனே கலையே பதறி கதறித் தலையூடு அலையே படுமாரதுவாய் விடவோ கொலையே புரிவேடர் குலப்பிடிதோய் மலையே மலை கூறிடுவாகையனே சிந்தாகுலையில் ஒடு செல்வமெனும் விந்தாடவி என்று விடப்பெறுவேன் மந்தாகி நிதந்த கந்தா முருகா கருணாகரனே சிங்காரமடந்த யர்தீநெறி போய் மங்காமல் எனக்கு வரந்தருவாய் சங்கிராம சிகாவலஷண்முகநே கங்கா நதிபால கிருபாகரனே விதிகானும் உடம்பை விடாவினையேன் கதிகான மலற்கழல் மதிவாழ் முதல் வள்ளியை அல்லது பின் துதியா விரதாசுரபூபதியே நாதாகுமரமின்ந்தரநார்வோதாயனதோதியது பொருள்தான் வேதா முதல் வின்வர் பாதாகுரமின் பதசேகரனே கிரிவாய் விடு விடுவிக்கமேள் இறையோன் பரிவாரமெனும் பதமே வலையே புரிவாய் மனநே பொறையாம் அறிவால் அறிவாய் அடியோடும் அகந்தயே ஆதாளியை ஒன்றரியேனை ஆண்டது செப்புமதோ கூதாழகிராத குலிக்குறைவா வேதாளகனம் புகழ் வேலவனே மாயே விடா மூவேடனையின்று முடிந்திடுமோ கோவே குரமின் கொடிதோள் புனரும் தேவே சிவசங்கர தேசிகனே வினையோட விடும் கதிர்வேல் மறவேன் மனையோடு தியங்கி மயங்கிடவோ சுனையோடருவித் துறையோடு பசு தினையோடிதனோடு தெரிந்தவனே சாகாதினையே சரணங்களிலே காகா நமனார் கலகஞ் ஜெயுனாள் வாகா முருகாமையில் வாகனே யோகா சிவஞான உபதேசிகனே குறியைக் குறியாது குறித்தறியும் நெறியைத் தனி வேலை நிகழ்த்திடலும் செறிவற்றுலகோடுரை சிந்தையுமற்றறிவற்றறியாமையுமற்றதுவே தூசாமணியும் துகிலும் புனைவாள் நேசா முருகா நினதன் வருளால் ஆசா துகளாயின பின் பேசா அனுபூதி பிறந்ததுவே சாடும் தனிவேல் முருகன் சரணம் சூடும்படி தந்தது சொல்லுமதோ வீடும் சுரர்மாடி வேதமும் வெம் காடும் புனமும் கமழும் கழலே கரவாகிய கல்வியுளார்கடைச் சென்று இரவா வகைமைப் பொருளீகுவயோ குரவாகுமரா புலிசாயுத குஞ்சரவா சிவயோகதயாபரனே என் தாயும் எனக் கருள் தந்தையும் நீ சிந்தா குலமானவை தீர்த்தனையாள் கந்தா கதிர்மேலவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே ஆராரையும் நீ ததன் மேல் நிலைய பேராடியேன் பெருமாறுளதும் சீரா வரு சூர் சிதைவி திமையோர் உலகம் குளிர்வித்தவனே அறிவுன்றர நின்றறிவார் அறிவில் பிரிவுன்றர நின்ற பிரானலையோ செறி ஒன்றரவந்திருளே சிதையே வேலவனே தன்னந்தனி நின்றதுதான் அறியே இன்னம் ஒருவர்க்கிசைவிப்பதுவோ மின்னும் கதிர்வேல் விகிதா நினைவார் கிண்ணங்களையும் கிருபை சூழ் சுடரே மதிகட்டரவாடி மயங்கி அறக்கதிகட்டவமே கடவோ கடவேன் நதி புத்திரயான சுகாதிப அத்திதி புத்திரவுரடு சேவகனே ുരുവായരുവായ് ഉളതായി മറവായ് മലരായ് മണിയായ് ഒളിയായ് കരുവായ് ഉയരായ് ഗതിയായ വിധിയായ് കുരുവായ് വരുവായ് അരുൾവായ കുഹനീ